ஹாய், துர்க்மெனிஸ்தானில் உள்ள நரகத்தின் கதவு என்பது ஒரு புதிர். இங்கே ஒரு பள்ளம் ஐம்பது ஆண்டுகளாக எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. இது எப்படி உருவானது தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவதில் சோவியத் பொறியாளர்கள் இங்கே எரிவாயுவை தேடி துளையிட்டாங்க. அப்போது ஒரு எரிவாயு தொகுதி சரிஞ்சு உள்ளே விழுந்துருச்சு. நச்சு வாயுக்கள் பரவாமல் இருக்க அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அதை தீயிட்டு எரிக்க முடிவு செஞ்சாங்க. அவர்கள் இது சில நாட்களில் அணைஞ்சிடும்னு நினச்சாங்க. ஆனால் ஐம்பது ஆண்டுகளாக இது எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. கேஸ் பில்லும் இல்லை, இபி பில்லும் இல்லை. இது பாலைவனத்தில் உள்ள பயங்கரமான ஒரு நரகத்தின் நுழைவாயில், அதாவது கதவு போல பிரமிப்பாக இருக்கு. இந்த எரிந்து கொண்டிருக்கும் பள்ளம் பல தசாப்தங்களாக விஞ்ஞானிகளை குழப்பிக்கிட்டே இருக்கு. இது இன்னும் தீர்க்கப்படாத புதிர். இந்த புதிர் முடிச்ச அவுக்க நீங்க துர்க்மெனிஸ்தானுக்கு புறப்படுற மாதிரி தெரியுது. உங்களுக்கு மேலும் தகவல் தெரிந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. நாளைக்கு பார்க்கலாம். பாய்.